அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம போன வீடியோவில் பாடம் 4 பயிற்சி 1லாம் முடிச்சுட்டு பயிற்சி 2வதுல வந்து ஹாவுடைய டிஃப்ரெண்ட் பற்றி நம்ம பார்த்தோம். இந்த பதிவில் வந்து என்னென்ன வார்த்தைகள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகிருக்கு அப்படின்றத பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்போ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்போ நம்ம படிக்கும்போது அ ஹ த அஹ த அப்படின்றது படித்தோம். அதே மாதிரி தான் இந்த பக்கத்தில் இருக்க லெட்டரும் அ ஹ த அஹ த அப்படி தான் படிக்கணும். அடுத்தது பாருங்கள், வ ஜ த வஜத அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கணும். அதே மாதிரி தான் இந்த வார்த்தையும் என்னது, வ ஜ த வஜத அப்படி தான் இருக்குது. அப்போ தனியாக எழுதும்போது ஜீம் இப்படி இருக்கும், ஒரு லெட்டரோட சேர்த்து எழுதும்போது ஜீம் எப்படி இருக்குது? அதே மாதிரி இங்கே ஹா பார்த்தோம் இல்லையா, ஹாக்கு என்ன போட்டிருக்காங்க, ஷேப் வந்து எல்லாமே ஒன்று தான். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வளைவு மாதிரி போட்டு இப்படி போடுவாங்க. அதுவே மேலே புள்ளி இருந்தால் அதை ஹான்னு சொல்லுவோம். அதுவே இதே மாதிரி ஷேப் போட்டு கீழே புள்ளி இருந்தால் அது ஜீம்.